அமிர்தாஸ் ஜோதிட நிலையம் சார்பாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாக இந்த மாதத்தில் விருச்சிக ராசிகளுக்கு எப்படி இருக்கும், விருச்சிக ராசிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும், நம்ம சொல்ல போகிறது பொதுவான பலன் தான். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உள்ள எந்த ராசிக்காரர்களும் அவ ஜாதகப்படித்தான் அந்தந்த திசை இருப்புப்படி அவர்கள் லக்னம் அவர்கள் ராசிப்படி தான் அவர்களுடைய அமைப்புப்படி தான் நல்லது கெட்டது நடக்கும். ஆனால் நாங்கள் இப்போது பார்க்க போகிறது பொதுவான பலன்கள். இந்த பொதுவான பலன்கள் நாங்கள் இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்து அதிபதி குரு, 12ஆம் அதிபதி சுக்கிரன். இப்போ இங்கே வந்து ரெண்டாம் இடத்து அதிபதி இப்போ எங்கே சஞ்சாரம் பண்ணுறாருன்னா எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு அஷ்டம குருவாக இப்போ இருக்கார். அப்போது ரெண்டாம் இடத்து குடும்ப அதிபதியான குரு, தனக்காரன் குரு, அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்து சஞ்சாரம் பண்ணுறதுனால குடும்பத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிகளிடையே ஒரு சிறு சிறு பிரச்சனைகள், அதாவது அது வந்து பிள்ளைகள் மூலியமாக கூட வரலாம், இல்லை பக்கத்து வீட்டுக்காரர்கள் மூலியமாக கூட வரலாம், இல்லை நம்ம சொந்த பந்தங்கள் மூலியமாக வரலாம், ஏதோ ஒரு ரூபத்தில். என்ன அஷ்டம குரு இல்லையா, அந்த மாதிரி கிடைச்ச குடும்பாதிபதி தனாதிபதி இல்லையா, அவர் வந்து எட்டில் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனைகள். பொருளாதார ரீதியாக வரும்போது கணவன் மனைவிகளே இந்த மாதம் வர பணம் பத்தலை, சம்பளம் பத்தலை, அதிகப்படியான செலவுகள் வந்திருக்கு அப்படின்னு சாதாரணமாக சொல்லும்போது அது ஒரு பிரச்சனையாக மாறும். அந்த மாதிரி நேரம் தான் இப்போ ஓடிட்டே இருக்குது. அப்போ இவர்கள் என்ன செய்ய வேணும்னா, பொதுவாகவே இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் குரு 8லேருந்து 9 வர வரைக்கும் தேவையில்லாத கடன்கள் வாங்கக்கூடாது, தேவையில்லாமல் பணமும் வெளியில் கொடுக்கக்கூடாது, தேவையில்லாத கடன்களும் வாங்கக்கூடாது. ஏன்னா அஷ்டம குரு என்ன பண்ணணும்னா கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும். சரியான நேரத்தை சொல்ல முடியாது, சொன்ன டயத்தில் இவரால் பணம் கொடுக்க முடியலையே, இவன்கிட்ட என்ன நம்ம நம்பிக்கையாக பணம் கொடுக்குறது, எப்படி கொடுக்குறது அப்படின்னு ஒரு அவ பேர் வந்துடும். நாமெல்லாம் ஏற்கனவே வாங்கி வாங்கி கொடுத்துட்டே இருப்போம். இப்போ இருக்கிற சூழ்நிலை கொடுக்க முடியாத காலமாக இருக்கும். காரணம் அஷ்டம குரு நம்மளுக்கு வந்து கெட்ட பேர் வாங்கி கொடுத்துரும். அதனால் தேவையில்லாமல் வெளியில் பணம் வாங்குறதோ இல்லை கொடுக்குறதோ அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் கல்யாணம் பண்ணுற மாதிரி பொண்ணோ மாப்பிள்ளையோ பையனோ இருந்தாருன்னா கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அஷ்டம குரு முடிஞ்சு வெளியில் ஜாதகம் கொடுக்கலாம். இல்லை ஒரு கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் குரு வந்து 9 பாக்கியஸ்தானம் வந்த அப்புறம் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை குரு மறைஞ்சு இருக்கும்போது கல்யாணம் பண்ணோன்னா பிற்காலத்தில் அது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அது கொஞ்சம் உங்களுக்கு பழக்கமான பாரம்பரியமான ஜோதிடர்கிட்ட போய் இந்த மாதிரி விருச்சிக ராசிக்கு எப்போ முகூர்த்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டோன்னா அவர் சொல்லுவார், இந்த குரு பயிற்சி ஆகட்டும், 9 பாக்கியஸ்தானத்தில் போகட்டும் அப்படின்னு சொல்லுவார். காரணம் என்னென்னா குரு மறைவிட ஸ்தானத்தில் இருக்கார், மாங்கல்யக்காரன் மறைவிட ஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பாதிபதி பொதுவாக இந்த விருச்சிக ராசிகளுக்கு இந்த குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் இந்த கல்யாணங்கள் எல்லாம் கொஞ்சம் மாற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அது விசேஷமான பலன்கள் தரும். பிற்காலத்தில் அவளுடைய வாழ்க்கையில் விசேஷமான பலன்கள் தரும். அப்பேற்பட்ட விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குடுக்கல் வாங்கல கவனம் தேவை. அது இல்லாமல் குடும்பத்தில் வந்து சில சில பிரச்சனைகள் வரும். உடல் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. யாரிடத்திலும் தேவையில்லாமல் பணமும் கொடுக்க வேண்டாம், அதே மாதிரி பணமும் வாங்க வேண்டாம். இந்த அஷ்டம உங்களுக்கு விலகினால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.